சாமியே சரணம் ஐயப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக தான் இந்த இருமுடி கட்டுறதுக்காக தேங்காய்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு வந்து மூணாவது வருஷம். ஸோ மணிகண்ட சாமி.
சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். தாய்க்கு புலிப்பால் கொணர்ந்தது ஜோதியே.
ஐயப்ப சரணம், சாமி சரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருமுடி கட்டுறதுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து மணி ஏழு. இப்போ கன்னிசாமியெலாம் வந்து இப்போ முதல்ல இருமுடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயப்போ ஐயப்போ சரணமையப்பா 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 சரணமையப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இருமுடி கட்டுறது எதுக்காகனாக்கா, இருமுடி வந்து ரெண்டு, அது பேரே வந்து இருமுடின்னு சொல்கிறாங்கல்ல, ரெண்டு முடிச்சு இருக்கும், ரெண்டு பாகங்களாக இருக்கும். முன்முடியை வந்து புண்ணியம் என்றும் பின்முடியை வந்து பாவம் என்றும் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சுமந்து சென்று ஐயப்பனை தரிசிச்சுட்டு பாவத்தை அங்கேயே விட்டுட்டு நம்ம புண்ணியத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஒரு ஐதீகம்.
ஐயனே அண்டத்தை காக்கும் புத்த மரத்து போதியே.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவும் நானும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்றா சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் போடும்போது ஒரு பாதியிலே திரும்ப வந்துட்டோம், ஏன்னா ஒரு சில காரணத்தினால. ஆனால் இப்போ தான் வந்து, ஏன்னா சபரிமலைக்கு வந்து போகணுன்னா அது ஐயப்பன் அழைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது உண்மை தான். அது நான் ரொம்ப நாளாக வந்து போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி சாரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் நான் போக ஆரம்பித்தேன். இப்போ கண்டினியூவாக மூணாவது வருஷம் போகிறேன்.
சந்நிதியில் கட்டும் கட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போல்லாம் வந்து மொத மொத மாலை போடுறோன்னா கன்னிசாமி சொல்லுவாங்க. அவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. காலையிலையும் சாயந்தரம் குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கெடுபிடி, ரொம்ப ஜாஸ்தியாக ஒரு ஐயப்பனை வந்து ரொம்ப பக்தியோடு வழிபட்டாங்க. ஆனால் இப்போலாம் வந்து இப்போ இன்றைக்கி போடுறாங்க, நாளைக்கே உடனே சபரிமலை கிளம்புறாங்க. ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாறிக்கிறாங்க.
முக்கியமாக வந்து சபரிமலைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எதுக்கு ஒரு பதினெட்டு நாளோ ஒரு முப்பது நாளோ இல்லை இருபத்தஞ்சி நாளோ முன்னாடியே மாலை போடுறோன்னா, நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் எல்லாமே வந்து அதை விட்டு விலகிறதுக்காக தான் நமக்கு ஒரு பயிற்சியாகவும் ஒரு எல்லாத்துக்காகவும் தான் அது வந்து பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் மாலை போட்டுமே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து அது பெரிய ஒரு பாவம் அது. ஏன்னா அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஐயப்பன்னாலே கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா ரொம்ப பயபக்தியோடு வழிபடணும்.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து இருமுடி கட்ட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்படியும் இருமுடி கட்டுறதுக்கே பதினொன்று பன்னெண்டு ஆகிடுச்சு. ஆனால் பஸ் வர்றதுக்கும் நமக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஆகிடுச்சு. ஸோ நைட்டு வந்து மிட் நைட்டில் தான் ரெண்டரை மணிக்கு கிளம்பணும். ஸோ வந்து ஒரு நல்லபடியாக அங்கே திருச்சி வந்தாச்சு. காவேரி ஆற்றுல இருக்கும்.
சபரிமலை காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி.
சரணமையப்பா, சரணமையப்பா. இல்ல யாரு வந்து திருடன்னா கண்டுபிடிக்க போறோம், கேமரா வச்சு கண்டுபிடிக்க போறோம். நீ தான் நீ தான் திருட. யாரு? ஐயோ ஐயோ.
போடா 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 போடா. பாவம். அது போடா போடா, நீ ஜம்ப் பண்றா போடா. ஏன் சார் ஸ்மைல் சாப்பிட்டியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து சாப்பாடு வந்து நாங்கள் எல்லாருமே வீட்டிலேருந்து கட்டிக்கின்னு வந்துட்டோம். சப்பாத்தி புளியோதரைன்னு கட்டிக்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதுதான் இங்கே சாப்பிட்றோம். இப்போ வரும்போது நல்ல ஒரு ஜாலியாக ஒரு எனர்ஜியாக இருந்தது. சாமி பாட்டு கேட்டுக்கிட்டு ராஜா ராணி கேம்லாம் விளையாடிக்கிட்டு ஜாலியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், சபரிமலை நம்ம ஏற ஆரம்பித்தாச்சு. நம்ம வந்து கடலூர்லேருந்து வரோம். திருச்சி, மதுரை, குமுளி இந்த வழியாக தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். வந்து மலை ஏற ஆரம்பித்த உடனே அந்த ஜில்னஸ் க ஆரம்பிச்சிடுச்சு. சும்மா அப்படி இருக்குது. கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சபரிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. இந்த சபரிமலைக்கு சீசன் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டுதோறும் வந்து கார்த்திகை மாதம் முதல் தை மாதம் முதல் நாள் வரை புனித யாத்திரை எல்லாருமே சபரிமலை பக்தர்கள் வந்த வண்ணமாக இருப்பாங்க. இந்த சபரிமலை வந்து கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எரிமேலி வந்தாச்சு. எரிமேலி எதுக்கு வந்திருக்கோன்னா, முத முத ஐயப்பன் கோயிலுக்கு வரவங்க இந்த இடத்துல வந்து வழிபாடு பண்ணுறது வழக்கம். இங்கே வந்து கலர் கலரான வண்ணங்களை முகத்தில் பூசிக்கிட்டும் நம்ம வந்து ஐயப்பனுடைய கெட்டப்பில் அவர் வந்து வில் அம்பு வச்சுக்கிட்டு ஸோ அந்த மாதிரி கத்தி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் பண்ணிக்கிட்டு சும்மா அப்படி இருக்கும். எரிமலையில் வந்து தர்மசாசான்னு ஒரு பிளேஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து நம்ம போய் வழிபாடு பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து வாபர் ம மசூதின்னு ஒரு முஸ்லீம் ஆலயம் இருக்குது. ஸோ அங்கேயும் வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து பேட்டை துள்ளல்னு அப்படியே ஒரு ஒரு ஜாலியாக ஒரு டான்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து நம்ம இங்கேருந்து பெருவழி பாதையிலையும் போகலாம். எரிமலையிலேருந்து சாரி எரிமேலியிலேருந்து. இப்போ வந்து எல்லோரும் சிறுபாதை அந்த பஸ்ஸு ரூட்டில் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ பெரிய பாதை வந்து அது கொஞ்சம் ரிஸ்க்கு, காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
ஆ ஃபைட் ஃபைட். சும்மா ஒரு ஸ்ட்ரோக் வைங்க. அதில் ஒரு ஒரு புலி எப்படி பண்ணும் உருமம்? ஐயோ, கதாபாத்திரமாக மாறிடுச்சு.
இங்கே வந்து கலர் கலர் சாயத்தை பூசிக்கிட்டு அந்த கிரீடம் மாதிரி நம்ம ஒன்று அணிஞ்சிக்கிட்டு எல்லாத்துக்கும் வாடகை தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கத்தி, அந்த அந்த கவசம் மாதிரி இருக்குல்ல, எல்லாமே வாடகை தான். த்ரீ ஃபிஃப்டி வாங்கினாங்க.
ஆ அடி அடி. ஏய், நேரம் இப்படி வருதுடா, என்னடா என்ன குறியெல்லாம் வைக்கிறான்?
இங்கே வந்து பேட்டை துள்ளல் அந்த டான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மோளம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ரெண்ட் எடுத்து நம்ம ஜாலியாக அடிச்சுக்கிட்டு டான்ஸ் பண்ணிட்டு வரலாம். சும்மா பயங்கரமாக ஒரு என்ஜாயாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வாபர் மசூதி. இது வந்து ஐயப்பனுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க இவரை. ஸோ இங்கே வந்து இங்கே வந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போனாக்கா அது வந்து தீட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா இது தப்பான வழிகாட்டியால் இது வந்து பண்ணக்கூடாதுன்னு இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியல தெளிவாக.
இல்லடா காரை சுத்துறாரு உங்க அண்ணா. உங்க அண்ணன் காரை சுத்துறாரு. உங்க அண்ணன் காரை சுத்துறாரு. போடு போட போட போட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் நம்ம குளிச்சுட்டு சாமியை வழிபடுற இடம். நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். ஏன்னா அஞ்சு நாள் ட்ரிப்புன்றதால பார்ட் பார்ட்டாக போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது.